Praise the Lord. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் ஸ்தோத்திரம். உங்களுடைய நம்பிக்கை இன்றைக்கு யார் மேல இருக்கிறது? எல்லாருடைய நம்பிக்கையும் யாரோ ஒருவரை நம்பி தான் எதிர்பார்த்து காத்து கொண்டு இருப்போம். பெற்றோருடைய நம்பிக்கை பிள்ளைகளை குறித்து இருக்கிறது. பிள்ளைகள் சிறு வயதாக இருக்கும் பொழுது பெற்றோரை நம்பி இருப்பார்கள். வேலைக்கு போகிறவர்கள் அவங்களுடைய முதலாளியை நம்பி இருப்பார்கள். ஒரு கணவன் ம மனைவியை நம்பி இருப்பார்கள், மனைவி கணவனை நம்பி இருப்பார்கள். ஆனா பாருங்க, இந்த மாயமான இந்த உலகத்துல, இந்த சஞ்சலமான உலகத்துல எல்லா நம்பிக்கையும் ஒரு நாள் வீண்தான். மனிதர்களை நம்பி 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 ஏமாந்தது தான் மிச்சம். ஏன்னா எல்லாருமே மாயமானவர்கள், எல்லாருமே பொய்யர் என்று வேதம் சொல்லுகிறது. எந்த மனுஷனும் பொய்யனே வேதம் சொல்லு கரெக்டா சொல்றது இல்லையா? ஆனா இன்னைக்கு நம்ம எல்லாரையுமே நம்புறோம். ஆனா வேத வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நாசியில சுவாசம் உள்ள மனிதனை நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம், அவனை நம்புவதை விட்டு விடுங்கன்னு சொல்லுது. ஏன்னா அவன் யாரு? ஒரு நாசில சுவாசம் உள்ள மனுஷன். அவனுடைய மூச்சு போனா அவ்வளவுதான், அவனோட பேச்சும் போச்சு இல்லையா? இன்னைக்கு நம்ம நிறைய என்ன பண்றோம்னா, கர்த்தரே தன் நம்பிக்கையா கொண்டு இருக்கிற மனுஷன் பாக்கியமான்னு சொல்லப்பட்டிருக்குது, அதை விட்டுடுறோம். மனுஷன் ஏன் இன்னைக்கு சொல்லுவான், நாளைக்கு மாறிடுவான், வேலை வாங்கி தருவேன்னு சொல்லுவான். நம்ம ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணா மூணாவது வாட்டி எனக்கு வேலை இருக்குமா, நீங்க வேலை ஆளை பார்த்துக்கோங்கன்னு சொல்லுவாங்க. இதே நான் உன்னை படிக்க வைக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ண உனக்கு பணம் அனுப்புறேன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம அவங்க ரெண்டு வாட்டி ஃபோன் பண்ணோம்னா மூணாவது வாட்டி நம்மளை பிளாக் பண்ணிடுவாங்க. இப்படி தாங்க மனுஷனுடைய நம்பிக்கை. ஆனா கர்த்தர் மேல நம்ம நம்பிக்கை வைக்கும்போது ஒரு நாளும் நம்ம வெக்கப்படுத்துகிற தேவன் இல்லை. எத்தனையோ பேர் வேதத்துல அவர் மேல நம்பிக்கை வைத்து காத்திருந்தாங்க. நிச்சயமா பாருங்க, ஆபிரகாம் இருபத்தி ஐந்து வருடம் கர்த்தருக்காக காத்திருந்தான். அவனுக்கு அவிசுவாசம் நடுவுல ஒன்னு ரெண்டு வாட்டி தடுமாற்றம் வந்தது. அது யாருனாலன்னா அந்த சாராள் நாள் தான் அவனுக்கு வந்தது. ஆஹ் பரவாயில்ல, இந்த ஆகாரம் எடுத்துக்கோங்க, அவர் ஒருவேளை அவங்க மூலமா உங்களுக்கு சந்தானத்தை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்ததுனால கொஞ்சம் தடுமாற்றம் வந்தது. ஆனாலும் அவன் காத்திருந்து பெற்றுக்கொண்டான். அவனோட நம்பிக்கை யார் மேல இருந்துச்சு? தேவனாகிய கர்த்தர் மேல. பாருங்க, இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் யாரையெல்லாம் நம்பி இருக்கிறாங்க தெரியுமா? பெற்றவங்களை விட்டுடுறாங்க, அவங்களுடைய எல்லா முக்கியமான அவங்களுக்கு அவங்களுக்காக காத்துட்டு இருக்கிற சொந்த பந்தங்களை விட்டுடுறாங்க. ஆனா தன்னை நம்பி ஒரு ஒரு பையன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்களேன், அவனை நம்பி போயிடுறாங்க. பெத்தவங்க எங்கேயோ நிக்கிறாங்க இல்லையா? இன்னைக்கு வாலிப பிள்ளைகளை பார்த்து கர்த்தர் சொல்றாரு. நீதிமொழிகள் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, என் மகனே உன் இருதயத்தை எனக்கு தா, என் மகளே உன் இருதயத்தை எனக்கு தா. நீ உன்னுடைய இருதயத்தை மனுஷனிடத்துல கொடுக்கறதுனாலதான் அவன் என்ன பண்றான், அதை சஞ்சலத்தினால நிரப்புறான், துக்கத்தால நிரப்புறான், உன் ஆவியை முறிக்க பண்றான், உன்னுடைய வருத்தத்தோட உன் நாட்களை கழிக்க பண்ணுகிறான். அவன் உன்னை பார்த்து என்னை அழகியேன்னு ஒரு வாட்டி சொல்லிட்டா போதும், நீங்க அப்படியே மயங்கி போயிடுறீங்க. என்ன அழகியேன்னு உன் தேவன் கூட தான் சொல்றாரு. உன்னத பாட்டுல நீங்க படிச்சு பார்த்தது இல்லையா, எத்தனை வாட்டி எவ்வளவு உங்களை புகழ்றாரு. என் பிரியமே, என் புறாவே, என் ரூபவதியே, என் உத்தமியே, என் மணவாளியேன்னு சொல்லி உங்களை பார்த்து அவ்வளோ அழகான ஆசை வார்த்தைகளை கர்த்தர் கூட தான் சொல்றாரு. உங்களை பார்த்து அவ்வளோ உங்களை புகழ்றாரு. ஏன் கர்த்தர் மேல உங்களுக்கு ஒரு அன்பு வரலையா? அதே மாதிரி பாருங்க, நீ இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன்னு சொல்லுவாங்க பசங்க. ஏன்னா உங்களை மயக்கிறது அப்படிதான். ஆனா ஆண்டவர் என்ன சொல்றாரு, உன்னை வாழ வைக்க வேண்டுங்கிறதுக்காக தன்னையே மறிச்சாரு. அது மாத்திரமில்ல, தன்னை கொடுத்தது மாத்திரமில்ல, மறித்தும் பிழைத்து உனக்காக வாழ்ந்து கொண்டு இருக்கிறார். இது உன்னை மறித்தாலும் பிழைக்கிறேன் என்று சொன்ன தேவன் அவர் மறித்து உயிர் தெழுந்து திரும்ப உனக்காக தான் பிதாவின் இடத்துல பரிந்து பேசி கொண்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட தேவனை விட்டுட்டு அந்த அன்பு பெருசா இந்த அன்பு பெருசான நீங்களே பாருங்க, யார் மேல உங்களுடைய நம்பிக்கை இருக்குது என்பதை மனுஷங்க தான் தீர்மானிக்கிறாங்க. அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய இருதயம் தேவனுடைய ஆலயம். அந்த இடத்துல நீங்க தேவனை ஒதுக்கி வச்சுட்டு ஒரு மனுஷனுக்கு இடம் கொடுக்குறீங்க. அவங்க என்ன பண்றாங்க, அதுக்குள்ள வந்து இப்ப சொன்ன ஏற்கனவே சொன்ன மாதிரி துக்கத்தால நிரப்பிடுறாங்க. ஒரு நாள் அவங்க கிட்ட பேசலன்னா பார்க்கலன்னா அவங்களால இருக்க முடியல. ஆனா பல மாத கணக்குல வார கணக்குல வேதம் வாசிக்கிறதுல, அவர் கூட பேசுறதுல, ஜெபிக்கிறதுல, அவரோட சமூகத்துல வந்து நிக்கிறதுல, ஆனா அதெல்லாம் அவங்களால முடியுது. நித்திய ஜீவனை உங்களுக்காக கொடுக்கறது யாரு? ஒரு மனுஷன் சொல்வான், நீ இல்லைன்னா நான் வாழவே மாட்டேன்னு சொல்வான். ஆனா உனக்காகவே வாழுகிறவர் தான் இயேசு கிறிஸ்து. அவரே நீ மறந்து போற. அப்புறம் பாத்தீங்கன்னா அவன் சொல்லுவான், இங்க பாத்தியா உண்மையில எனக்கு எவ்வளவு பாசம், என் கையில எவ்வளவு பச்சை கொடுத்து வச்சிருக்கேன் பாரு அப்படின்னு சொல்லுவான். ஆனா தேவனும் உன்னுடைய பேரை ஜீவ புஸ்தகத்திலே எழுதி வச்சிருக்கிறாரு. ஆஹ் உன்னுடைய ஆஹ் உருவத்தை அவருடைய உள்ளங்கையில வரைஞ்சி வச்சிருக்கிறாரு. அது உனக்கு பெருசா தெரியல, உன் கண்ணுக்கு எல்லாமே மறைந்து போய்விடுது. தேவ பிள்ளையே, நீ இன்னைக்கு விழித்துக்கொள். எதை நோக்கி போய் கொண்டிருக்கிற? நீ அழிவை நோக்கி போய் கொண்டிருக்கிற, நீ விழித்துக்கொள். அது மாத்திரமில்ல, இன்னும் பாருங்க, அவன் சொல்லுவான், இது யாருமா? ஒரு பொண்ணை பார்த்தா ஒரு பொண்ணை பார்த்தா அந்த ப பையன் யாருன்னு கேட்டா பாய் ஃப்ரெண்ட். ஒரு பையனை பார்த்து இந்த பொண்ணு யாருன்னு கேட்டா கேர்ள் ஃப்ரெண்டு. ஆனா ஏசுதான், இயேசுவுக்காக நியமிக்கப்பட்டவள் நீ, ஒரு மணவாளி. அவர்தான் உன்னுடைய நாயகர், நீ அவருக்காக நிச்சயிக்கப்பட்டவள். உன்னுடைய முதல் கதாநாயகன் அவர்தான், நீ அவரை பின்பற்றி தான் போக வேண்டும். அடுத்தது பாத்தீங்கன்னா, உன்னை மகாராணி மாதிரி வாழ வைப்பேன், உனக்காக அதை செய்வேன், உனக்காக இதை செய்வேன். கர்த்தர் உனக்காக நித்திய ஜீவனையே வைத்திருக்கிறார். உன்னை ராஜாக்களும் ஆசாரியர்களாக மாத்துனேன்னு சொன்னார். உனக்கு முத்திரை மோதிரத்தை தரிப்பேன்னு சொல்லியிருக்கிறாரு. தேவ பிள்ளைய, உன் நம்பிக்கை யார் மேல இருக்கு? இன்னைக்கு எல்லாருமே மனுஷனை நம்பி தான் போய் கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் சொல்லிட்டாரு, உன் இருதயத்தை எனக்குத்தா, மனுஷனை நம்பி ஓடாத. அவன் எண்ணப்படுவதற்கு நம்பப்படுவதற்கு அவன் எம்மாத்திரம் என்று கர்த்தர் சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, கர்த்தரிடத்துல மனம் திரும்பு, அவர் மேல நம்பிக்கை வை, உன் நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. செபிக்கலாமா?
நல்ல தகப்பனே, இந்த வேலைக்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளை என் தேவனாகிய கர்த்தர் ஆசீர்வதித்து தருவீராக. ஒவ்வொரு வாலிப பிள்ளைகளோடும் யாரையெல்லாம் நம்பி இருக்கிறாங்களோ, ஒரு சிலர் வந்து பிள்ளைகளை நம்பி இருப்பாங்க, ஒரு சிலர் பணத்தை நம்பி இருப்பாங்க, ஒரு சிலர் படிப்பை நம்பி இருப்பாங்க, அப்பா தன்னுடைய முதலாளியா நம்பி இருப்பாங்க. ஆனா எல்லாருடைய நம்பிக்கையும் உங்க மேல இருக்கும்படியாக உதவி செய்யுங்க. இயேசுவின் நாமத்துல ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.